ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
பாவத்தை மட்டுமே செஞ்சவங்களும், நிறைய பேரை சிறையில் அடைச்சவங்களும், நிறைய பேரை கொன்னவங்களும், மாற்றான் மனைவியோட கூடி கலந்தவங்களும், மது அருந்தினவங்களும், மாமிசம் சாப்பிட்டவங்களும், குரு பத்னியோட கூடினவங்களும், சாப்பிடக்கூடாதது சாப்பிட்டவங்களும், குழந்தைய கொன்னவங்களும், யாகம் செய்யறதுக்கே அருகதை இல்லாதவங்களுக்கு யாகம் செஞ்சவங்களும் ஒரு நாள் விரதம் இருந்து இந்த துலா புருஷ தானத்தை செய்ய முயற்சிக்கணும். வியாச முனிவரே, துலா புருஷ தானம் செய்கிறவங்க முதல்ல இந்திரன், வருணன், வாயு, நிருதி, புதன், அக்னி முதலான தேவர்களுக்கு ஹோமம் செய்யணும். அதுக்கப்புறம் கிரக தேவதை, இஷ்ட தேவதைகளுக்கு ஹோமம் செய்யணும். உரிய மந்திரங்களை சொல்லி பசு நெய் வார்த்து இந்த ஹோமத்தை செய்யணும். அதுக்கப்புறம் ரெண்டு தூண்களை நிறுத்தி அதில் ஒன்றில் கணபதியையும் இன்னொன்றில் ஸ்கந்தரையும் ஆவாகனம் செய்யணும். சந்தனம், குங்குமம், தூப தீபம் காமிச்சு பூஜை செஞ்சு அவங்க அனுகிரகத்தை அடையணும். அப்புறம் பினாகபாணியான சிவபெருமான ருத்ர சூக்தத்தாலையும் பதினாறு வகை உபச்சாரங்கள்னாலையும் பூஜை செய்யணும். அவருக்கு தின்பண்டங்களை நிவேதனம் செஞ்சு, யானை தோலை அணிஞ்சவரே, உமாபதியே, சூலபாணியே, அடியேன் செஞ்ச பூஜையை ஏற்றுக்கிட்டு அருள் புரியணும்னு வேண்டி கேட்டுக்கணும். மந்திரங்கள்னால அவருக்கு ஹோமம் செஞ்சு தூப தீப நிவேதனம் செஞ்சு பூர்ணாகுதியை முடிக்கணும். தராசை சுத்தம் செஞ்சு ஒரு தட்டில் தானம் செய்கிற பொருளை வச்சு இன்னொரு தட்டில் தான் ஏறணும். துளையே, நீ சத்திய தர்ம ரூபம். உன்னோட அம்மா பூமாதேவிங்கிறதும் உன்னோட அப்பா பிரம்மதேவருங்கிறதும் சத்தியம்னா உன் மேலே ஏறி இருக்கிற என்ன தாங்கிக்கணும். சத்தியத்தினால தான் தேவர்களும் முனிவர்களும் நல்ல கதியை அடைஞ்சிருக்காங்க. அந்த சத்திய ரூபமான நீ என்னால் செய்யப்பட்ட தானத்தை அங்கீகரித்து என் பாவத்தை போக்கணும்னு கும்பிட்டு அதிலிருந்து இறங்கணும். பாரமான தன் உடம்பை விட தானம் கொடுக்குற பொருளை சாமான்யமாக நினைக்கிறவங்க தான் இந்த தானத்தை செய்ய அருகதையானவங்க. இந்த தானத்தை ஒரு தடவை செஞ்சால் அவங்களோட எல்லா பாவமும் போகும். ரெண்டாவது தடவை செஞ்சால் சிவகண தலைவர்களில் ஒருத்தர் ஆவாங்க. மூணாவது தடவை செஞ்சால் சிவ சாரூபியத்தை, அதாவது சிவனோட கலந்துடுவாங்க. இந்த தானத்தை பௌர்ணமி, வருஷப்பிறப்பு, கிரகண காலம் முதலான புண்ணிய காலங்களில் புண்ணிய கஷேத்திரத்திலேயோ தீர்த்த கரையிலையோ செய்யணும். அப்படி செஞ்சவங்க இன்னும் இந்த உலகத்தில் அவங்க நிறைவேற்ற வேண்டிய கடமைகள் எதுவும் இல்லாமல் எல்லா கடமைகளையும் செஞ்சு முடிச்சவங்க ஆவாங்க. இந்த கதையை கேட்டவங்களும் இதை செய்ய விரும்புகிறவங்களும் அவங்க பாவங்கள் போய் ஸ்வர்க லோகத்தை அடைவாங்கன்னு சனத்குமார முனிவர் சொன்னார்.